இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய பிரதான தலைப்பாக இருக்கிறது. சகலரும் இணைந்து ஜனநாயக போராட்டத்தை ஆரம்பிப்போம், ரணிலை பார்த்து அஞ்ச வேண்டாம், இனியும் பொறுக்க மாட்டோம், ஐதேக உறுப்பினர்கள் அறிவிப்பு என்பதாக நேற்று இடம்பெற்ற இந்த ஊடக சந்திப்பிலே தான் இந்த விடயங்களும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களை நாங்கள் பார்க்கலாம். நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் ஜனநாயக மீறல்களையும் அரசியல் பழிவாங்கல்களையும் இனியும் பார்த்துக் கொண்டிருக்க போவதில்லை. சகல கட்சிகளோடும் இணைந்து ஜனநாயக பாதுகாப்பதற்கான போராட்டத்தை ஆரம்பிப்போம் என ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் கூட்டாக தெரிவித்திருக்கிறார்கள்.
ඉවත් කරවන්න වැඩසටහනක් ගෙනල්ලා මේ රට මේ තැනට ගෙනාවේ රනිල් වික්‍රමසිංහ.
அத்தோடு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீதுள்ள அச்சத்திலேயே அவர் திட்டமிட்டு அரசியல் பழிவாங்கலுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள்.
ඉතින් එවැනි පුද්ගලයෙක්ට මෙවැනි මා අපේ පක්ෂයේ නායකතුමා, එතුමාට අපේ මුළු පක්ෂ
கொழும்பு புலவர் வீதியில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதியின் அரசியல் அலுவலகத்தில் நேற்று சனிக்கிழமை ஏற்பாடு செய்யப்பட்ட ஊடக சந்திப்பில் இந்த விடயங்கள் கூறப்பட்டன.
අපේ නායකතුමාගේ ආදර්ශයක් අරගෙන අපි කිසිසේත්ම සැලෙන්නේ නැහැ. ඉතින් මං හිතන්නේ අපේ නායකතුමා වෙනුවෙන් අපි කරන්න පුළුවන් ඕනෑම කැපකිරීමක් කරනවා.
ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன, பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள, பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன, சிரேஷ்ட உபத்தலைவர் அகிலவிராஜ் காரியவசம், தேசிய ஒருங்கிணைப்பாளர் சாகல் ரத்நாயக்க, நவீன் திசாநாயக்க, அரின் பெர்னாண்டோ உள்ளிட்டோர் இவ்வுடைய சந்திப்பில் கலந்து கொண்டு இவ்வாறான கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள்.
ස්වාධීන කොමිසම් සභා ටික ගෙනාව එතුමා. අධිකරණ සේවා කොමිසම, රාජ්‍ය සේවා කොමිසම, පොලිස් කොමිසම, මැතිවරණ කොමිසම මේ රටේ නීතිය ආධිපත්‍ය තහවුරු කරන්න එතුමා මේ කොමිසම් සභාව ගේන්න කටයුතු කරා. දකුණු ආසියාවේ තියෙන ශක්තිමත්ම දූෂණ විරෝධී පනත ගෙනාව එතුමා.
அவர்கள் மேலும் சில விடயங்களையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள்.
එතුමා බොහොම සත් පරමාර්ථයෙන් වැඩ කරලා තියෙනවා.
ரணில் விக்ரமசிங்கவின் வரலாற்றை எவருக்கும் புதிதாக தெளிவுபடுத்த வேண்டியதில்லை.
මේ රටේ ජනතාව එතුමාගේ වැඩපිළිවෙල තේරුම් එතුමා ඒක තේරුම් කරලා නොදීපු එක තමයි එතුමා රටට කරලා තියෙන අපරාධය.
2022 நெருக்கடியில் நாட்டை பொறுப்பேற்று அவர் இந்த சவால் வெற்றி கொண்டமைக்கு அதற்கு சிறந்த உதாரணமாகும். கடந்த ஆண்டு இரு தேர்தல்களை நடத்தக்கூடிய சூழலை ரணில் விக்ரமசிங்க உருவாக்கியதன் காரணமாகவே இன்று தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் இருக்கிறது.
එතුමා වැඩ කරා මොහොතක්වත් ගත්තේ නෑ. මොකද්ද එතුමා කරන්නේ කියලා අර පම්පෝරියක් ගහන්න කියන දේශපාලන ආසාවෙන් කිව්වොත්.
முன்னாள் ஜனாதிபதி ஒருவரை கண்டு அரசாங்கம் ஏன் இவ்வாறு அச்சப்படுகிறது? ஊழல் காரணிகளால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என கூறுவதை ஏற்றுக்கொண்டாலும் இலங்கையில் இதற்கு முன்னர் இந்த ஊழல் மாத்திரம்தான் பதிவாகியுள்ளதா?
කිව්වෝ හරි වැරද්දක් මොනවා හරි අඩුපාඩුවක් වෙලා තියෙනවා. මේකද වෙච්ච එකම අඩුපාඩුව. මේක තමයි මේ රටේ ජනතාව සාධාරණ විදියට කල්පනා කරන ජනතාව තීරණය කර යුතු කල්පනා කරන්න ඕනේ දේ තමයි මේක.
இது மக்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம். அரசு சொத்துக்கள், நிதி என்பன முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக இதற்கு முன்னர் பல வழக்குகள் இடம்பெற்றிருக்கின்றன. அவ்வாறான குற்றச்சாட்டுகள் உள்ளானவர்கள் நாட்டில் ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களை விடுத்து நாட்டை கட்டியெழுப்பவர்கள் தண்டிக்கப்படுவது சட்டத்தின் ஆட்சியா?
මං හිතන්නේ එතුමා ඉතාම ශක්තිමත්ව කිසිම කලබල නැතුවම මේ අවස්ථාව වෙනකොට ඉඳලා අපේ කතානායකතුමා චකිතයක්, අවිශ්වාසයක්, සැකයක් තුළ එතුමා නැහැ.
G77 மாநாட்டில் கலந்து கொண்ட போது கிடைக்கப்பெற்ற அழைப்புக்கு அமைவாக முன்னாள் ஜனாதிபதி லண்டன் சென்றிருந்தார். எனவே அது அவ்வாறு தனிப்பட்ட விஜயமாக கருதப்படும். எவ்வாறு தனிப்பட்ட விஜயமாக கருதப்படும்? அவ்வாறெனில் தற்போதைய ஜனாதிபதி தனது குடும்பத்தினரை பார்க்க செல்லும் போது தனக்கான வாகனங்களில் அன்றி பொது போக்குவரத்தினால் செல்கின்றார்.
රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා තමයි ඉදිරිපත් වෙලා ඒ අභියෝගය බාරගෙන මේ රටේ ජනතාව ඉවත් කරවන්න වැඩසටහනක් ගෙනල්ලා මේ රට මේ තැනට ගෙනාවේ රනිල් වික්‍රමසිංහ.
2023 வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதிக்கான நிதி ஒதுக்கீட்டில் ஒதுக்கப்பட்ட நிதியை இதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
ඉතින් එවැනි පුද්ගලයෙක්ට මෙවැනි දෙයක් වුණා කියන එක ඇත්තටම අපි ඒ ගැන කනගාටුයි.
அவ்வாறில்லை எனில் JVP அன்றே இது குறித்து கேள்வி எழுப்பியிருக்க முடியும் அல்லவா?
එතුමා අපේ පක්ෂයේ නායකතුමා. එතුමාට අපේ මුළු පක්ෂයේම සහයෝගය එතුමාට තියෙනවා.
எமக்கு ஆலோசனைகளை வழங்கிக் கொண்டு அவர் அரசிலிருந்து ஓய்வு பெற்றுள்ளார்.
අපේ නායකතුමාගේ ආදර්ශයක් අරගෙන අපි කිසිසේත්ම සැලෙන්නේ නැහැ.
ஓய்வு பெற்றுள்ள முன்னாள் ஜனாதிபதியை கண்டு அச்சப்பட வேண்டாம் என அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
ඉතින් මං හිතන්නේ අපේ නායකතුමා වෙනුවෙන් අපි කරන්න පුළුවන් ඕනෑම කැපකිරීමක් කරනවා.
அதேபோல் ஐதேகவின் சிரேஷ்ட உபத்தலைவர் அகிலவிராஜ் காரியவசம் நேற்று தினம் இது தொடர்பாக கருத்துக்களை முன்வைக்கின்ற போது நீதிமன்ற தீர்ப்புக்கு நாம் மதிப்பளிக்கின்றோம்.
ස්වාධීන කොමිසම් සභා ටික ගෙනාව එතුමා. අධිකරණ සේවා කොමිසම, රාජ්‍ය සේවා කොමිසම, පොලිස් කොමිසම, මැතිවරණ කොමිසම මේ රටේ නීතිය ආධිපත්‍ය තහවුරු කරන්න එතුමා ඒ කොමිසම් සභාව ගේන්න කටයුතු කරා.
ஆனால் அண்மை காலமாக நீதித்துறை சார் தீர்மானங்கள் நடவடிக்கைகள் முன்கூட்டியே சமூக வலைத்தளங்களில் வெளியாவது எமக்கு பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. முன்னாள் அரசு தலைவர்கள் திட்டமிட்டு அரசியல் பழிவாங்கல்கள் உட்படுத்தப்படுகின்றன.
දකුණු ආසියාවේ තියෙන ශක්තිමත්ම දූෂණ විරෝධී පනත ගෙනාව එතුමා. එතුමා බොහොම සත් පරමාර්ථයෙන් වැඩ කරලා තියෙනවා.
நாட்டில் நீதித்துறையின் சுயாதீனத்தன்மையை உறுதிப்படுத்துவதற்கான சகல துறைகளிலும் சுயாதீன ஆணைக்குழுக்களை அறிமுகப்படுத்தியதோடு ஊழல் ஒழிப்பு சட்டத்தையும் ரணில் விக்ரமசிங்க முன்வைத்தார்.
මේ රටේ ජනතාව එතුමාගේ වැඩපිළිවෙළවල් තේරුම් ගත්තා. එතුමා ඒක තේරුම් කරලා නොදීපු එක
එතුමා රට කරලා තියෙන එතුමා වැඩ කරා මොහොතක්වත් ගත්තේ නෑ මොකද්ද එතුමා කරන්නේ කියලා අර පම්පෝරියක් ගහන්න යන දේ අපේ භාෂාවෙන් කියලා.
ஜனாதிபதிகளுக்கு அளவு கடந்த சிறப்புரிமைகள் காணப்பட்ட போதும் அவர் அவற்றை எந்த சந்தர்ப்பத்திலும் முறைகேடாக பயன்படுத்தவில்லை. எனவே எவ்வித அரசியல் கட்சி பேதங்களுமின்றி நாம் ஒன்றிணைய வேண்டும்.
අපි කියමුකෝ හරි වැරද්දක් මොනවා හරි අඩුපාඩුවක් වෙලා තියෙනවා.
ஆளும் தரப்பில்லாத அரசியல் குழுக்களை ஒடுக்குவதற்கு அரசாங்கம் முயற்சித்தால் நாம் அதற்கு எதிராக ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டும்.
මේකද වෙච්ච එකම අඩුපාඩුව? මේක තමයි මේ රටේ ජනතාව සාධාරණ විදියට කල්පනා කරන ජනතාව තීරණය කර යුතු කල්පනා කරන්න ඕනේ දේ තමයි මේ.
ரணில் விக்ரமசிங்கவின் சில அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பில் எமக்கு அதிருப்தி காணப்பட்டது. அதன் காரணமாகவே நாம் செயற்பாட்டு அரசியலிருந்து விலகியிருந்தோம். ஆனால் அவரை அரசியல் பழிவாங்கலுக்கு உட்படுத்தும் இவ்வாறான சந்தர்ப்பத்தில் எம்மால் ஒதுங்கியிருக்க முடியாது. நாட்டை கட்டியெழுப்பிய ஒரு தலைவருக்கு இவ்வாறான நிலைமை ஏற்படக்கூடாது, அதற்கு இடமளிக்க முடியாது.
මං හිතන්නේ එතුමා ඉතාම ශක්තිමත්ව කිසිම කලබලයකින් තොරව මම මේ අවස්ථාවේ වෙනුවට දෙන්න අපේ විපක්ෂ නායකතුමාත් පැමිණියා.
எனவே சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைந்த ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காகவும் அரசியல் பழிவாங்கலை தடுப்பதற்கும் போராட்டத்தை ஆரம்பிப்போம் என்பதாகவும் நேற்று தினம் இவ்வாறு இந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முன்னாள் உறுப்பினர்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள்.
චක්‍රයක්.
அகிலவிராஜ் காரியவசம் போன்றோர் ரணில் விக்ரமசிங்கனுடைய செயற்பாடு காரணமாக அதிருப்தி அடைந்து அவர்கள் இந்த கட்சியினுடைய செயற்பாடுகளிலிருந்து விலகியிருந்தார்கள். நேற்று தினம் அவர்கள் மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சிக்கு வருகை தந்து இவ்வாறு ரணிலுக்கு எதிரான இந்த நடவடிக்கைகளை நாங்கள் எதிர்த்து செயற்பட போவதாக நேற்று தினம் இந்த ஊடக சந்திப்பில் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள்.